நேயர்களுக்கு வந்து மகிழம் பூ பூத்தா பாம்பு வருமான்னு கேட்டாங்க. அடுத்த சந்தேகம் என்னன்னா, இந்த வீட்டுக்கு நிறைய பேர் வரும்போதெல்லாம் கார்டனை சுற்றி பார்ப்பாங்க. garden மரத்தின் உள்ள இலையெல்லாம் காஞ்ச உடனே நம்ம பயந்துடக்கூடாது, ஐயோ மரம் பற்றுமோன்னு. இந்த படவு வந்து
இலையெல்லாம் கருகுதுன்னு கேட்டாங்க. அதுக்கு காரணம் வந்து
உங்களுக்கு நீங்கள் 3 சந்தேகத்துக்குரிய விளக்கத்தை அளித்தேன். ஸோ உங்களுக்கு இது போல் வணக்கம் தோழர்களே, நிறைய பேர் மரத்தின் பற்றி நிறைய சந்தேகம் கேட்டாங்க. அந்த சந்தேகத்தில் வந்து 3 தெளிவுரையை இப்போ நான் உங்களுக்கு எடுத்து சொல்ல போகிறேன். நான் மகிழம்பூ மரத்தின் கீழே இருந்து பேசுகிறேன். நிறைய பேர் இந்த மகிழம்பூவை பற்றி கேட்டாங்க. அந்த கன்று எங்கே வாங்கினீங்க, அந்த மரம் எப்படி வளரும், அந்த பூ பூத்தா என்ன செய்யும். அதில் பெரும்பாலும் நேயர்களுக்கு வந்து மகிழம்பூ பூத்தா பாம்பு வருமான்னு கேட்டாங்க. அது வந்து ஒரு தவறான கருத்து. ஏன்னா பாம்புகளுக்கு வந்து மணக்கும் தன்மையே கிடையாது. அது எந்த பூக்கும் வாசனையை கண்டுபிடிக்க தெரியாது, இறையின் வாசனை தான் தெரியும். அதனால நம்ம மகிழம்பூ வச்சா பாம்பு வந்துடும்னு சொல்லி கண்டிப்பாக பயப்படக்கூடாது. பொதுவாக பாம்புகளுக்கு வந்து மரம் ஏறும் பழக்கம் உண்டு. அந்த மரத்தின் ஏறதுக்காக தான் அந்த பாம்பு வரலாம். ஆனால் பூவின் மணத்துக்காக அந்த பாம்பு வந்து மரம் ஏறாது. அடுத்த சந்தேகம் என்னன்னா, இந்த வீட்டுக்கு நிறைய பேர் வரும்போதெல்லாம் கார்டனை சுற்றி பார்ப்பாங்க. கார்டனை சுற்றி பார்க்கும்போது இந்த வில்வ மரத்தையும் பார்ப்பாங்க. உடனே உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துடும், எப்படி வில்வ மரத்தை கொண்டு நீங்கள் வீட்டில் வைக்கலாம், அது கோவிலில் இருக்க வேண்டிய மரம் தானே. வீடும் ஒரு கோவில் தான். மரத்தை வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் வைக்கக்கூடாது. செவுருலேருந்து ஒரு 15 தள்ளி வச்சிங்கன்னா அந்த மரம் வந்து ஆரோக்கியமாக வளரும்.
நிறைய நேர்கள் வேப்ப மரத்தை பற்றி நிறைய சந்தேகம் கேட்டாங்க. ஏன் திடீர்னு மரங்கள்லாம் காயுது, இலையெல்லாம் கருகுதுன்னு கேட்டாங்க. அதுக்கு காரணம் வந்து தேயிலை கொசு. இது சாறு உரியதுனால இந்த இலைகள் கருகுது, வேற ஒரு காரணமும் கிடையாது. ஸோ இதை பார்த்து நம்ம உடனே மரம் பற்றுன்னு சொல்லி பயந்துடக்கூடாது. தேயிலை கொசு தாக்குறதுனால இந்த இலைகள்லாம் கருகி போயிடுச்சு.
மரத்தின் உள்ள இலையெல்லாம் காஞ்ச உடனே நம்ம பயந்துடக்கூடாது, ஐயோ மரம் பற்றுமோன்னு. இந்த படவு வந்து காரணம் வந்து தேயிலை கொசுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு சாறு உரியக்கூடிய பூச்சி. இந்த பூச்சி வந்து பார்த்தீங்கன்னா இளம் தளிரில் உள்ள சாறை உறிஞ்ச உடனே இந்த இலைகள்லாம் கருகிடும். பொதுவாக இந்த பூச்சி வந்து கோடை காலத்தில் தான் அதிகமாக இருக்கும். கோடை காலம் முடிஞ்ச உடனே இந்த பூச்சியின் தாக்கமும் குறையும். அப்போது கோடை மழை பெஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இந்த பட்டு போன இடத்துல தான் வந்து மீண்டும் இலைகள் வந்து துளிர் விட தொடங்கியிருக்கும். அதனால நம்ம மரம் பட்டு போச்சுன்னு சொல்லி பயந்துடக்கூடாது. கண்டிப்பாக அந்த மரம் வந்து நன்றாக வளர்ந்துரும் பிற்காலத்தில். உங்களுக்கு நீங்கள் 3 சந்தேகத்துக்குரிய விளக்கத்தை அளித்தேன். ஸோ உங்களுக்கு இது போல் நிறைய சந்தேகங்கள் மரத்தின் மீதோ இல்லை அலங்கார செடியோ விவசாயத்தை பற்றியோ இருந்தால் என்னிடத்தில் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம் ஆதவன் ஃபார்ம் சார்பாக.